ஒரு தடவை அபூபக்கர் ரலியல்லாஹுவினுடைய ஆட்சி காலம், ஒரு நாட்டினுடைய மிக நீதமான ஜனாதிபதியாக வலம் வந்தார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. அப்போ அந்த நேரத்துல ஒரு வயசான கண் தெரியாத மூதாட்டி ஒருத்தவங்க இருந்தாங்களாம். அந்த அம்மாவால நடந்து வர முடியாது, பார்வையும் தெரியாது. இவங்க ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட அந்த பெண்மணிக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ மாசம் மாசம் என்ன செய்வாங்களா, பேரித்தம்பழங்களையும் கோதுமையையும் எடுத்துக்கொண்டு நேராக அந்த பெண்மணியினுடைய வீட்டிலேயே போய் கொடுத்துட்டு வருவாங்களா ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி. இப்படியே நடந்துகிட்டு இருக்குது. இந்த விஷயம் அடுத்த ஹலீஃபாவாக ஜனாதிபதியாக வரக்கூடிய உமர் ரலியல்லாஹுவிற்கு தெரிந்து வைத்திருந்தார்கள். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு வஃபாத் ஆயிட்டார். அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னாடி, மரணத்துக்கு பின்னாடி உமர் ரலியல்லாஹு ஜனாதிபதியா நியமிக்கப்படுறாங்க. உமர் நினைத்து பார்க்கிறார், அன்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அந்த கண் தெரியாத மூதாட்டிக்கு தன்னால் முடிந்த அளவிற்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தானே சென்று அந்த பெண்மணிக்கு உதவி செய்தார்கள். நாமும் செய்ய வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு பேரித்த பழத்தையும் கோதுமையையும் எடுத்துக்கிட்டு நேரா அந்த கண்ணு தெரியாத மூதாட்டி வீட்டுக்குள்ள போய் கொடுக்கிறார். அந்த கண் தெரியாத மூதாட்டி அம்மாத்தா அஹூ கண்ணு கேட்டாங்களாம், என்ன உங்க சகோதரர் அபூபக்கர் எல்லாம் வஃபாத் ஆயிட்டாங்களான்னு கேட்டாங்களாம். இந்த உமர் ரலியல்லாஹு நினைச்சாங்களா, அபூபக்கர் கொடுப்பதை போல நாம் எதுவும் பேசக்கூடாது, கொடுத்துக்கிட்டே இருக்கணும் வஃபாத் வரைக்கும். ஆனா அந்த பாட்டி அந்த பொருளை கொடுத்த உடனே சொன்ன வார்த்தை, அம்மாத்தா அஹூக்க, உங்களுடைய சகோதரர் அபூபக்கர் சித்திக் எல்லாம் வஃபாத் ஆயிட்டாங்களான்னு கேட்ட போது உமர் ரலியல்லாஹு ஆடி போய்விட்டார்களா. ஒமா அதுராக்கி, அவர் வஃபாத்தான செய்தி உனக்கு எப்படிமா தெரியும்னு கேட்டாங்களா. அப்ப அந்த அம்மா சொன்னாங்களா, ஜித்தனி பித்தமரி வலம் தன்சிஹ மின்ஹும் நவா, எப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு என்னிடத்தில் வந்தாலும் கொடுக்கக்கூடிய பேரித்த பழங்களிலே எனக்கு கண் தெரியாததின் காரணமாக அதில் இருக்கக்கூடிய விதைகளை கூட அகற்றிவிட்டு தான் இந்த பாட்டிக்கு கொடுப்பார்கள், இந்த கண் தெரியாத மூதாட்டிக்கு கொடுப்பார்கள். ஆனால் இன்றைய நாள் இந்த உமர் கொடுக்கக்கூடிய பேரித்த பழத்திலே கொட்டைகள் இருந்து கொண்டிருக்கிறது, நான் அதை வைத்து கண்டுபிடித்து விட்டேன் என்று சொன்னபோது உமர் அழுகிறார், அழுகிறார், கண்ணீர் வடித்துக் கொண்டே இருந்தார். சொன்னார்களாம், லகதா துபஅத்தல் குலஃபா மின் பஅதிக யா அபூபக்கர், அபூபக்கரே, உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய எல்லா ஜனாதிபதிகளுக்கும் நீங்கள் மிகப்பெரிய சிரமத்தை தந்து விட்டீர்கள். உங்களினுடைய மனித நேயத்தை உலகத்தில் யாராலும் செய்ய முடியாது, எந்த ஜனாதிபதியாலும் செய்ய முடியாது என்ற வார்த்தைகளை கூறி தழுதழுத்த குரலோடு அங்கிருந்து விடைபெற்று சென்றார்களாம். ஹஸரத் உமர்.